Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் ஸ்வீட் கார்ன் வச்சு மசாலா கார்ன் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள், இது மாதிரி தான் எங்கள் சைடில் எல்லாம் கார்ன் வாங்க கிடைக்கும். ரெண்டெண்ணம் ஒரு பேக் பண்ணி தருவாங்க, அறுபது ரூபாய். ஆனால் சென்னையில் டி நகர்ல எல்லாம் போனோன்னா ஐம்பது ரூபாய்க்கு நாலு அஞ்சு தருவாங்க. நான் எப்போ போனாலும் அதுதான் வாங்குவேன். எனக்கு கார்ன்னா அவ்வளோ பிடிக்குங்க. பிள்ளைகளுக்குமே பிடிக்கிற ஒரு ஸ்நாக்ஸு கார்னில் நம்ம செய்யலாம். இன்றைக்கி மசாலா கார்ன் தான் செய்ய போகிறோம். அதுக்காக இது மாதிரி உரிச்சிட்டு ரெண்டாக உடச்சி வேக வைக்க போகிறேன். பாருங்கள், இது ஒரு கட் பண்ணிவிட்டு உடச்சோன்னா வந்துடும். கையிட்டு பலமாக உடச்சாலே வந்துடும். எனக்கு கைக்கு தான் பலன் கொஞ்சம் கம்மி. பாருங்கள், இது மாதிரி உடச்சி வேக வைக்க வேண்டியதான். ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட்டு, கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டு வேக வைக்கணும். பாருங்கள், இது நல்லா கொதித்து வருது. ரொம்ப வேகணும்னு இல்லை, அது கொஞ்சம் வச்சாலே வெந்துடும். மற்ற கார்ன் மாதிரி இல்லை, ஸ்வீட் கார்ன் ஈஸியாக வெந்துடும். மூடி போட்டோன்னா அந்த ஸ்ட்ரீம்லேயும் நல்லா வெந்துடும். இப்போ நல்லா வெந்தாச்சு. ஒன்று ஒன்றா உடச்சி எடுக்கணும். அதுக்குமே ஒரு டெக்னிக் இருக்குது உடைக்கிறதுக்கு. அது எப்படின்னு காமிச்சு தரேன். ஈஸியாக நம்ம இதை உடச்சி எடுத்துடலாம். முதல்ல ஒன்று ஒன்றா கொஞ்சம் ஒரு லைன் ரெண்டு லைன் உடச்சி எடுத்துடணும். பாருங்கள், இது மாதிரி ஒரே வரிசையில் உடச்சி எடுத்துட்டோன்னா அடுத்ததை சைடு வாக்கில் நம்ம உடச்சோன்னா எல்லாம் சேர்ந்து வந்துடும். இப்போ ஒரு லைன் ரெண்டு லைன் உடச்சிட்டோமா, இது மாதிரி ஈஸியாக சட்டு புட்டுன்னு உடச்சி எடுத்துடலாம். கடையிலையும் வாங்குகிறோம், ஆனால் நம்ம வீட்டில் செய்தோன்னா ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கலாம் பிள்ளைகளுக்கு. பீச்சில் நம்ம மாலுக்கெல்லாம் போனோன்னா இது கிடைக்கும். ஆனால் வந்து ஈவினிங் ஸ்கூல் விட்டு வார பிள்ளைகளுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா ஆசையாக சாப்பிடுவாங்க. ஒரு கார்ன் உடச்சப்ப இவ்வளவு கிடச்சி. நான் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருந்த ஒரு சின்ன சைஸ் வெங்காயம், பாதி தக்காளி சீடு இல்லாமல் குட்டியாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிட்டேன். காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு ஸ்பூனு, அரை ஸ்பூன் சாட் மசாலா, அரை ஸ்பூன் பெப்பர், அப்புறம் கொஞ்சமாக சால்ட்டு கட் பண்ணி வச்சுருந்த மல்லி இலை, இவ்வளோத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட வேண்டியதான். உங்களுக்கு லெமன் பிழிஞ்சு விடுறது பிடிக்கும்னா ஒரு கால் லெமன் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. எனக்கு அதில் அவ்வளவு இன்ட்ரெஸ்ட் இல்லை, அதனால நான் லெமன் சேர்க்கலை. இப்போ சர்வ் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் பாருங்கள், சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சுட செஞ்சு ஈவினிங் பிள்ளைகளுக்கு கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சொந்தத்தோடவே சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.